தண்ணீர் குடிக்கும்போது நின்று கொண்டே குடிக்க வேண்டாம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அப்படி குடித்தால் அது உடலில் ஒட்டாது என்றும் கூறுவார்கள். அது ஏன் என்று நம்மில் பலருக்கும் தெரியாது. ஏனெனில் அப்படி குடிப்பதால் நமது சிறுநீரகம், இரைப்பை, குடல் பாதை போன்றவை பாதிக்கப்படுவதோடு ஆர்த்ரிட்டிஸ் அபாயம் உள்ளதாம். இரைப்பை குடல் பாதை பாதிப்பு. நின்று கொண்டே தண்ணீரை குடிக்கும் போது நீரானது குடலில் நேராக பாய்வதோடு குடல் சுவற்றை வேகமாக தாக்குகிறது. இப்படி தாக்குவதால் குடல் சுவர் மற்றும் இரைப்பை குடல் பாதை முழுவதும் பாதிக்கப்படும். இப்படியே நீண்ட நாட்கள் நின்றவாறு நீரை குடித்து வந்தால் இரைப்பை குடல் பாதையின் மீள்தன்மை அதிகரித்து அதனால் செரிமான பாதையில் செயற்பிறழ்ச்சி ஏற்படக்கூடும். தண்ணீரை நின்றவாறோ அல்லது நடந்தவாறோ குடித்தால் சிறுநீரகங்களின் வடிகட்டும் செயல்முறை குறைந்துவிடும். இப்படி சிறுநீரகத்தின் செயல்முறை பாதிக்கப்பட்டால் சிறுநீரகங்கள், சிறுநீர்ப்பை அல்லது இரத்தத்தில் நச்சுக்கள் அப்படியே தங்கி சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை தொடர்பான நோய்களின் தாக்கம் அதிகரிக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஆனால் அதுவே உட்கார்ந்து நாம் தண்ணீர் குடித்தால் நீரானது உடலின் அனைத்து இடங்களிலும் நுழைந்து நச்சுக்களை அடித்துக் கொண்டு சிறுநீரகங்களுக்கு கொண்டு சென்று நச்சுக்களை உடலிலிருந்து முறையாக வெளியேற்றிவிடும். சில ஆய்வுகளில் நின்று கொண்டே தண்ணீர் குடிப்பதால் ஆர்த்ரிட்டிஸ் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிப்பதாக சொல்கிறது. அதுவும் தண்ணீரை நின்றவாறு குடிப்பதால் அது உடலின் மூட்டு பகுதிகளில் உள்ள நீர்மங்களின் சமநிலைக்கு இடையூறை ஏற்படுத்துகிறது. இப்படியே நீண்ட நாட்கள் இப்பழக்கத்தை கொண்டால் நாளடைவில் அது மூட்டு வலிக்கு உட்படுத்தி ஆர்த்ரிட்டிஸ் ஏற்பட வழிவகுத்துவிடும். பொதுவாக நின்று கொண்டிருக்கும் போது சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலமானது செயல்பட ஆரம்பிக்கும். சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் செயல்பட ஆரம்பித்தால் இதய துடிப்பு அதிகமாகும், இரத்த நாளங்கள் விரியும், நரம்புகள் அதிகமாக டென்ஷன் ஆகும், கல்லீரலில் இருந்து சர்க்கரை வெளியேற்றப்படுவது என்று உடலே சுறுசுறுப்புடன் வேகமாக இயங்கும். அந்நேரம் தண்ணீர் குடித்தால் நீரானது நேரடியாக சிறுநீர் பையை அடைந்து வெளியேறும். ஆனால் உட்கார்ந்து இருக்கும் போது பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் செயல்பட ஆரம்பித்து உடல் ரிலாக்ஸ் ஆகி செயல்பாடுகளின் வேகம் குறைந்து நரம்புகள் அமைதியாகி உண்ணும் உணவுகள் மற்றும் குடிக்கும் நீரை அனைத்தும் மெதுவாக செரிமான மண்டலத்தில் இருந்து வெளியேற்றப்படும். போதிய அளவில் தண்ணீரை உட்கார்ந்து குடிக்க வேண்டும். அதிலும் காலையில் எழுந்ததும் 1 முதல் 3 டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும். மதிய உணவு உண்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் 2 அல்லது 3 கப் தண்ணீர் குடிக்க வேண்டும். இரவு உணவு உண்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் 2 அல்லது 3 கப் தண்ணீர் குடிக்க வேண்டும். முக்கியமாக 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை தண்ணீர் சிறிது குடிக்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.